டித்வா புயல் காரணமாக தள்ளி வைக்கப்பட்டிருந்த கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையின் மீதமுள்ள பாடங்களுக்கான பரீட்சைகள் நாளை பனிரெண்டாம் தேதி திங்கட்கிழமை முதல் ஜனவரி இருபதாம் தேதி வரை நடைபெறும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்திகா குமாரி அறிவித்திருக்கிறார். நாடு முழுவதும் இரண்டாயிரத்தி எண்பத்தி ஆறு பரீட்சை மையங்களில் பரீட்சைகள் நடைபெற உள்ளதுடன் இதற்காக முன்னூற்றி இருபத்தி ஐந்து ஒருங்கிணைப்பு மையங்களும் முப்பத்தி இரண்டு பிரதேச மையங்களும் செயற்படுத்தப்பட்டன. அனர்த்தம் காரணமாக அடையாள ஆவணங்களை இழந்த பரீட்சார்த்திகள் தற்காலிகமாக அடையாள ஆவணத்தை சமர்ப்பித்து பரீட்சைக்கு தோற்றலாம் என்றும் பரீட்சைகள் முன்கூட்டியே அறிவிக்கப்பட்ட அதே நேர அட்டவணையின்படி நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் பரீட்சை ஆரம்பிக்க முப்பது நிமிடங்களுக்கு முன்னதாகவே மையங்களுக்கு வருமாறு பரீட்சார்த்திகளுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. இலங்கை தபால் திணைக்களமானது லாபம் ஈட்டும் துறையாக அபிவிருத்தி அடைந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான திரைசேரியில் இலங்கை தபால் திணைக்களத்திற்கு வழங்கப்பட்ட வருமான இலக்கை விட அதிக வருமானம் ஈட்டுவதில் தபால் திணைக்களம் வெற்றி பெற்றுள்ளதாக தற்போதைய தபால் மா அதிபர் ருவன் சரத்குமார தெரிவித்திருக்கிறார். இதன்படி இலங்கை தபால் திணைக்களம் பதிமூன்றாயிரத்தி நூறு மில்லியன் ரூபாய் வருவாய் ஈட்டியிருக்கிறது. தைப்பொங்கல் தினமான எதிர்வரும் பதினைந்தாம் திகதி யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்யவுள்ள ஜனாதிபதி anura kumara disanayake பல்வேறு நிகழ்வுகளில் பங்கேற்க இருக்கிறார். யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்யும் ஜனாதிபதி பதினைந்தாம் திகதி மதியம் இரண்டு மணியளவில் வேலணை தெற்கு ஸ்ரீ சுப்பிரமணியம் சுவாமி கோவிலில் முன்றலில் நடைபெறும் பொங்கல் நிகழ்வில் கலந்து கொள்ளவிருக்கிறார். பின்னர் அங்கிருந்து மானிப்பாய் மருதடி விநாயகர் ஆலய முன்றலில் நடைபெறும் பொங்கல் நிகழ்விலும் மாலை நான்கு மணியளவில் கலந்து கொள்ளவிருக்கிறார். மறுநாள் பதினாறாம் திகதி காலை ஒன்பது மணிக்கு மீசாலை ஆரம்ப பாடசாலையில் வீட்டுத்திட்ட பயனாளிகளுக்கு காசோலை வழங்கும் நிகழ்வில் கலந்து கொள்வார். பின்னர் மதியம் இரண்டு மணியளவில் கொக்குவில் தொழில்நுட்ப கல்லூரி மைதானத்தில் முழு நாடும் ஒன்றாக போதைப் பொருள் ஒழிப்புக்கான தேசிய செயற்பாட்டு நிகழ்வில் கலந்து கொள்ளவிருக்கிறார். மழை வீழ்ச்சி குறைவடைந்துள்ள போதிலும் மண் சரிவு அபாய எச்சரிக்கை மேலும் நீடிக்க நடவடிக்கை எடுத்துள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தின் சிரேஷ்ட புவியியலாளர் கலாநிதி வசந்த சேனாதீர தெரிவித்திருக்கிறார். கடந்த நவம்பர் மாத இறுதியிலும் டிசம்பர் மாத முதல் வாரத்திலும் பெய்த கடும் மழை காரணமாக பல பகுதிகளில் இன்னும் அபாயகரமான நிலையில் காணப்படுவதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இதனால் பருவமழையுடன் கூடிய சிறிய அளவிலான மழை பெய்தாலும் மண் சரிவு ஏற்படும் அபாயம் உள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இதன்படி பின்வரும் மாவட்டங்களில் வழங்கப்பட்டிருந்த முதலாம் கட்ட மண் சரிவு எச்சரிக்கை மேலும் நீடிக்கப்பட்டிருக்கிறது. பதுளை மாவட்டம் லுணுகலை, மீகா கிவுல, வெளிமடை, கந்தக்கொட்டிய, ஹாலிஎல, பதுளை, ஊவா பரமகம மற்றும் பசறை ஆகிய பிரதேச செயலக பிரிவுகள். கண்டி மாவட்டம் மினிப்பே மற்றும் உடுதும்பரை ஆகிய பிரதேச செயலக பிரிவுகள். மாத்தளை மாவட்டம் வில்கமுவ, உக்குவெல, அம்பாங்காங்கா, கோரளை, ரத்தோட்டை, லக்கா மற்றும் பல்லேகம ஆகிய பிரதேச செயலக பிரிவுகள். நுவரெலியா மாவட்டம் நில்தட்டாஹின்ன, வலப்பனை, மதுரட்ட மற்றும் ஹங்குராங்கெத்த ஆகிய பிரதேச செயல பிரிவுகளாகும். கலாநிதி வசந்த சேனாவீர ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், நிலவும் சூழல், மழை வீழ்ச்சியின் அளவு மற்றும் அபாயகரமான இடங்களில் நிலைமைகளை கருத்தில் கொண்டு இந்த அறிவிப்புகள் எதிர்காலத்தில் மாற்றமடையக்கூடும் என தெரிவித்திருக்கிறார். கடந்த காலங்களில் பெய்த மழையினால் பல பகுதிகளில் மண் சரிவுக்கான ஆரம்ப அறிகுறிகள் தென்பட்டதாகவும், சிறிய மழை பெய்தாலும் அந்த இடங்களில் மீண்டும் அபாய நிலையை எட்டக்கூடும் என்றும் அவர் எச்சரித்திருக்கிறார். எனவே மக்கள் தமது சூழல் குறித்து மிகுந்த அவதானத்துடன் இருக்குமாறு தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் கேட்டுக்கொண்டிருக்கிறது. ஈரானில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் திகதி ஆரம்பிக்கப்பட்ட அரசுக்கு எதிரான போராட்டத்தில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நூற்றி பதினாறாக அதிகரித்துள்ளதாக அமெரிக்காவை அடிப்படையாக கொண்ட மனித உரிமைகள் அமைப்பு ஒன்று அதிர்ச்சி தகவலை தெரிவித்திருக்கிறது. இந்த சூழலில் ஈரானின் அட்ரானி ஜெனரல் முகமது மேஹாஹிதி அசாத் அரசு தொலைக்காட்சியில் வெளியிட்டுள்ள அறிக்கையில், போராட்டத்தில் ஈடுபடுபவர்கள், கலகக்காரர்களுக்கு உதவுபவர்கள் அல்லது வன்முறையில் பொருட்களை சூறையாடுபவர்கள் மற்றும் பாதுகாப்பின்மையை ஏற்படுத்துபவர்களுக்கு எதிராக கடுமையான விரைவான சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். அந்த குற்றவாளிகள் அனைவருக்கும் ஒரேவித தண்டனை தான் கிடைக்கும். அவர்களுக்கு எந்தவித கருணையும் காட்டக்கூடாது என வழக்கறிஞர்களும் அறிவுறுத்தியிருக்கின்றனர். ஈரானுக்கு எதிராக அந்நிய நாட்டின் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய, பாதுகாப்பற்ற சூழலை உருவாக்கக்கூடிய நாட்டுக்கு எதிராக செயற்படுபவர்களை கண்டறிந்து தாமதமின்றி அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுங்கள் என்றும் வழக்கறிஞர்கள் கூறி வருகின்றனர். பொதுமக்களுக்கு எதிராக செயற்படுவோர், பொது சொத்துக்களை சேதப்படுத்துபவர்கள், சூறையாடுபவர்கள் ஈரான் தண்டனை சட்டத்தின் கீழ் கடவுளுக்கு எதிராக போர் செய்பவர்களாகவே ஆகின்றார்கள். ஈரானில் இதுபோன்று கொடுங்குற்றங்களுக்கு மரண தண்டனையை உள்ளிட்ட தீவிர தண்டனைகள் விதிக்கப்படும் என எச்சரித்திருக்கின்றது. போராட்டத்தில் ஈடுபடுபவர்களின் இரண்டாயிரத்தி அறுநூறு பேர் அரசால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட அனைவரும் கடவுளின் எதிரிகளாகவே கருதப்படுவார்கள். அந்த அடிப்படையில் அவர்களுக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்படும் என அசாத் கூறி வருகிறார். இஸ்லாமிய நாடான ஈரானின் சட்டப்படி இந்த குற்றத்திற்கு மரண தண்டனை விதிக்கப்படும். ஆனால் ஈரானின் அரசுக்கு எதிரான தீவிர போராட்டத்தில் ஈடுபட்டு கைது செய்யப்பட்ட இரண்டாயிரத்தி அறுநூறு பேரின் நிலை என்ன என தெரியாமல் பதற்றம் காணப்படுகிறது.